சில பாவங்களை பகிரங்கமாக பேசக்கூடாது என்று கூட உலமாக்கள் சொல்லுவாங்க. எல்லா பாவத்தையும் பகிரங்கமாக கூட சொல்லிடக்கூடாது, ஆனாலும் வழி இல்லை, அப்படிப்பட்ட பாவங்களும் இப்போ நடக்குது. அதில் ஒன்று தான் ஓரின கல்யாணங்கள், ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணுறது. பல நாடுகள் இன்றைக்கு அதை சட்டபூர்வமாக ஆக்குது. பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் நடக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் விரும்பி, அவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் இது, எவ்வளவு பெரிய சாபத்திற்குரிய ஒரு சமுதாயம், அதனாலேயே தலைகீழாக புரட்டி போட்டு அழிக்கப்பட்டாங்க. கௌம லூத் புரட்டி போட்டு அழிக்கப்பட்டாங்க. அல்லாஹ்வே சொல்லுவான், வல் முஅ்தஃபிகாத், தலைகீழாக புரட்டப்பட்ட ஊர்கள் அது. அந்த பாவம் இந்த சமூகத்தில் முஸ்லிம்களிடத்துல கூட இந்த கெட்ட பழக்கம், சில கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளிடத்துல இந்த பாவங்களும் கூட மோசமான இந்த கலாச்சாரம் பரவுகிற ஒரு காலம். பிறகு ஏன் இந்த மாதிரியான பூமி விழுங்குதல்? அதுக்கு உலகாதாயவாதிகள் ஆயிரம் காரணம் சொல்லலாம். உலகத்தையே காரணமாக கொண்டவங்க அதனால இதனால மரத்தை வெட்டினாங்க, அதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்கன்னு ஆயிரம் சொல்லலாம். நாம மார்க்கவாதிகள், ஆகிரத்தை அடிப்படையாக கொண்டவங்க, மார்க்க ரீதியாக மட்டும்தான் எல்லாவற்றையும் நம்ம பார்ப்போம். அப்ப இது அவன் சொல்ற காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம். எல்லாமே இந்த பாவங்களுடைய பின்னணியில தான் இவ்வளவு பெரிய பேரழிவுகள் நடக்குது. அந்த பேரழிவுகள் மற்ற ஊர்களுக்கு அச்சுறுத்தல். எல்லாம் வந்து பனு இஸ்ரவேலர்கள்ல ஒரு கிராமத்தை அழிச்சான், அவங்கள பன்றிகளா குரங்குகளா மாத்தினான். அதை பத்தி அல்லாஹ் சொல்லுவான், ஜஅல்நாஹா நகாலன் லிமா பைன யதைஹா வமா கல்ஃபஹா. அந்த ஊரை நாம் அதற்கு முன்னாலும் பின்னாலும் உள்ள ஊர்களுக்கு ஒரு படிப்பினையாக ஆக்கினோம். வ மௌஇதத்தல் லில் முத்தகீன், இறையச்சமுள்ள உடையவர்களுக்கு உபதேசமாக ஆக்கினோம்னு சொல்றான். இந்த வயநாடு நமக்கு படிப்பினை, வயநாடு நமக்கு உபதேசம் இல்லையா? ஒவ்வொரு வருடமும் அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கடந்த ஆண்டு தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் ஏற்பட்ட பேரழிவை நம்ம பார்த்தோம். உலகம் நடக்கிற இந்த மோசமான தவறுகளுடைய பின்னணியில தான் இந்த எல்லாமே நடக்குது. சஹாபாக்கள் காலத்திலேயே நில அதிர்வு லேசா ஏற்பட்டது. ஹஜ்ரத் சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் மதீனா குலுங்கியது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் மக்கள் எல்லாரையும் ஒன்று கூட்டினாங்க. எல்லாரையும் ஒன்று கூட்டி சொன்னாங்க, மக்களிடையே பாவங்கள் பெருகும் போது அல்லாஹ் அவர்களிடையே நிலநடுக்கத்தை கொண்டு தண்டிப்பான், புயல் காற்றை கொண்டு தண்டிப்பான், பேரழிவை தரும் மழையை கொண்டு தண்டிப்பான்னு சொன்னான். யார்? ஹஜ்ரத் உமர் அவர்கள் சொல்றாங்க, மக்களிடையே பாவங்கள் பெருகினால் அல்லாஹ் நிலநடுக்கத்தாலும் புயல் காற்றை கொண்டும் பேரழிவை தருகின்ற மழை. இப்போ அதான் அங்கு நடந்தது. இரவுல ஒரு மூன்று மணி நேரம் மழை தான், அல்லாஹ் தண்டிப்பான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த மதீனாவில் பாவம் நடக்குது, இன்னொரு முறை இந்த மதீனமா நகரத்தில் இது போன்ற நில அதிர்வு தெரிந்தால் நான் உங்களிடையே வசிக்க மாட்டேன், மதீனா விட்டு வெளியே போயிருவேன்னு சொன்னாங்க. இங்க பாவம் நடக்குது, எனவே இந்த இன்னொரு முறை மதீனாவிலே இப்படி ஒரு அதிர்வு காணப்பட்டால் நான் உங்கள்கிட்ட இருக்க மாட்டேன், உங்களை விட்டு வெளியே போயிருவேன்னு சொன்னாங்க.
ஹஜ்ரத் இப்னு மசூத் அவங்க ஹயாத்தா இருந்த காலத்தில் அவங்க கூஃபால இருந்தாங்க. கூஃபால நில அதிர்வு ஏற்பட்டது. மக்களை எல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, எல்லாம் பாவத்திலிருந்து தௌபா செய்யுங்கன்னு சொன்னாங்க. இந்த மண்ணில் சிறந்த மக்களான சஹாபாக்கள் வாழ்ந்த காலத்தில் அப்போது இன்றைக்கு நடக்கிற பெரிய பெரிய பாவங்கள்ல ஒரு பத்துல ஒன்று கூட நடந்திருக்காது. அந்த காலத்தில் மக்கள் செய்த சின்ன தவறுகளுக்கு அல்லாஹ் இந்த நில அதிர்வை காட்டுறான்னு சொன்னா, அவ்வளோ பெரிய பூமியில் சிறந்த மக்கள் வாழ்ந்த காலத்தில், நபிமார்களுக்கு பிறகு சிறந்தவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் இவ்வளவு பெரிய ஒரு சின்ன இது நடந்துச்சுன்னு சொன்னால், நாம் வாழுகிற காலத்தில் பாவங்கள் ஒரு வகையில் அல்ல, பல வகையான பாவங்கள் நடக்கிறது, பல வகையான அசிங்கமான விஷயங்கள் நடக்கிறது. நான் சொன்னேன் அல்லவா, பெருமானார் சொல்லுவாங்க, இது எல்லாம் நடக்கும் என்று முன்னறிவிப்பு செஞ்சாங்க. பெண்கள் பெண்களுக்கு மத்தியில் தவறான உறவு இருந்தால் அதுக்கு அரபியில் சுஹாக் அல்லது சிஹாக்னு சொல்லுவாங்க. பெருமானார் சொன்னாங்க, சிஹாக்குன் நிசா இபைனஹுன்ன ஜீனான்னு சொன்னாங்க. பெண்களிடையே நடந்தால் அந்த உறவும் விபச்சாரம்னு சொன்னாங்க. ஆண்கள் ஆண்களுக்கு மத்தியில் செஞ்சால் அது விபச்சாரம்னு சொன்னாங்க. நாம் வாழக்கூடிய காலத்தில் இந்த எல்லா கன்றாவிகளும் இன்றைய தலைமுறை கெட்டுப்போகிற எல்லா அம்சங்களும் இன்றைக்கு நிரம்பி இருக்கிறது. போதை உலகம் பூரா பரவி கிடக்கிற ஒரு காலம். அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல தண்டனையை கொடுத்து உலக மக்களை எல்லாம் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறான். அங்குள்ள மக்கள் பாவிகள் என்பதனால் அல்ல, எங்கேயாவது நடக்கிற பாவத்திற்கு யாரோ தண்டிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. இப்படித்தான் நாம் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளணும். அல்லாஹ் தஆலா இது போன்ற அத்தாட்சிகளை மனித இனத்தை அச்சுறுத்துகிறான். ஒமா நுர்சிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா. நாம் இந்த அத்தாட்சிகளை எல்லாம் மனித சமூகத்தை அச்சுறுத்துவதற்காகவே நாம் காட்டுகிறோம் என்பதாக அல்லாஹ் சொன்னான். அந்த வகையில் அருமையானவர்களே, இது நமக்குள்ள ஒரு பயத்தை தரணும். இன்றைய நிலை.